சென்னை ராஜதானிக்கு நீங்க சுதந்திரம் கொடுக்க கூடாது. ஐயா காமராஜர் அவர்கள் இந்தியா சுதந்திரம் அடைய வேண்டும், சுதந்திரத்துக்காக போராடி ஒன்பது ஆண்டு காலம் சிறைச்சாலையிலே சிறையிலே அடைபட்டு இந்த நாட்டுக்காக தன் உடம்பை வருத்தியவர். கிட்டத்தட்ட பனிரெண்டாயிரம் பள்ளிகள் அவரால் கட்டப்பட்டது. எளிமைக்கு எடுத்துக்காட்டுன்னு சொன்னா இன்னைக்கு ஐயா காமராஜர் அவர்கள் தான். இது வெள்ளைக்காரன் ஆட்சி இல்லப்பா, இது மக்கள் ஆட்சி. ஆனா இன்னைக்குள்ள அரசியல் பூரா என்ன சொல்றீங்க? காமராஜர் ஆட்சியை தருவோம். சத்தியமா தர முடியாது. வணக்கம். முதல்ல இந்த காணொலியை பாருங்க.
அதாவது காமராஜர் வந்தியா தமிழ்நாட்டில் மின்சார தட்டுப்பாடு அப்படின்னு தமிழ்நாடு முழுக்க கண்டன கூட்டம் போடுறாரு. காமராஜருக்கு ஏசி இல்லைன்னா உடம்புல அலர்ஜி வந்துடும். அதற்காக அவர் தங்குகிற எல்லா பயணியர் விடுதிகளிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொல்லி உத்தரவிட்டார். நம்ம கடைசியா கையை பிடிச்சிக்கிட்டு உயிர் போறதுக்கு முன்னாடி நீங்க தான் இந்த நாட்டையும் ஜனநாயகத்தையும் காப்பாற்றணும்.
இதுல பேசப்பட்டிருக்கிறது உண்மையா? ஏசி கேட்டாங்களா? நாட்டை தான் பாதுகாப்புன்னு சொன்னாங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல நீங்கள் ஒரு தீர்மானம் ஒன்றை போட்டீங்க. அந்த தீர்மானத்தை இப்ப நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்தணும்னு நான் நினைக்கிறேன். அந்த மாநாட்டுல, திகாவோட மாநாடு, அந்த மாநாட்டை நீங்க என்ன பேசியிருக்கீங்க, என்ன தீர்மானம்? முதல் ஒரே ஒரு தீர்மானம் தான் அரசியல் தீர்மானம். அந்த தீர்மானம் என்ன போட்டிருக்கீங்க அப்படின்னா, இந்தியாவுக்கு நீங்க சுதந்திரம் கொடுக்க போற மாதிரி தெரியுது. அந்த சுதந்திரங்களை அப்படியே கொடுக்க நீங்க வந்தா கூட சென்னை ராஜதானிக்கு நீங்க சுதந்திரம் கொடுக்க கூடாது, பிரிட்டிஷ் ராணியுடைய ஆட்சியின் கீழே இந்த சென்னை இருக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்க ஒரு தீர்மானம், இதுக்கு வந்து நாங்க வந்து முன்மொழிகிறோம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கீங்க. ஆனா அதே சமயத்துல ஐயா காமராஜர் அவர்கள் இந்தியா சுதந்திரம் அடைய வேண்டும், சுதந்திரத்துக்காக போராடி ஒன்பது ஆண்டு காலம் சிறைச்சாலையிலே சிறையிலே அடைபட்டு இந்த நாட்டுக்காக தன் உடம்பை வருத்தியவர். மேலும் கிட்டத்தட்ட மூன்று முறை தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்திருக்கிறார், ஐந்து முறை எம்எல்ஏவாக இருந்திருக்கிறார், நான்கு முறை எம்பியாக இருந்திருக்கிறார். பனிரெண்டு ஆண்டுகள் தமிழக காங்கிரசினுடைய தலைவராகவும் ஐந்து ஆண்டுகள் இந்திய காங்கிரஸ் தலைவராகவும் இருந்திருக்கிறார். கிட்டத்தட்ட பனிரெண்டாயிரம் பள்ளிகள் அவரால் கட்டப்பட்டது, ஒன்பது அணைக்கட்டுகள் கட்டப்பட்டது. தமிழகத்திலே பல பெரிய தொழிற்சாலைகள்லாம் இங்கு வந்தது. எளிமையின் சொந்தக்காரர். எளிமைக்கு எடுத்துக்காட்டுன்னு சொன்னா இன்னைக்கு ஐயா காமராஜர் அவர்கள் தான். இப்படி நாட்டு மக்களுக்காகவும் நாட்டுக்காகவும் தன் வாழ்வையே அர்ப்பணித்தவர் ஐயா காமராஜர் அவர்கள். அவரை பற்றி பேசுவதற்கு யாருக்கும் எந்த அருகதையும் கிடையாது. ஏனென்றால் அவருடைய பாதையே ஒரு தனி பாதை. கடவுள் நேரடியாக வருவதில்லை, கடவுள் மனித உருவத்தில் வருவார் என்று சொன்னால் ஐயா காமராஜர் அவர்கள் தான். அவர் வாழ்ந்த வாழ்க்கை, அவருடைய வாழ்வியல், அவருடைய வாழ்வு முறை, இதையெல்லாம் நீங்கள் பார்த்தா அவ்வளவு சீக்கிரமாக எளிதில் யாரும் பின்பற்ற முடியாது. அவரை போய் எவ்வளவு அசால்ட்டா, எவ்வளவு தைரியமா நீங்க